வடக்கு gaza வின் பெய்ட் ஹனூன் பிரதேசத்தினூடாக எட்டிப்பார்த்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் அவர்களை தட்டி தூக்கிய பலஸ்தீனிய போராளிகளும். தற்போது வரை gaza வின் யுத்த களத்தில் எத்தனை பலஸ்தீனிய போராளிகள் வீரமரணம் அடைந்துள்ளார்கள்? அல் குதுஸ் படையினரும் அல் கசாம் படையினரும் வீரமரணம் அடைந்தவர்களுடைய மொத்த எண்ணிக்கையினை ஏன் இன்னும் வெளியிடவில்லை? gaza வின் யுத்த களத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தரைப்படையினர் எந்தவிதமான தாக்குதல்களையும் மேற்கொள்வதில்லையா? யெமன் ஹவுதி இராணுவத்தின் தலைமைகள் அமெரிக்க தலைமைகளிடத்தில் விடுத்த மிக முக்கியமான கோரிக்கை. gaza விலே நடைபெற்று வரும் இனப்படுகொலை தொடர்பாக மனிதநேயமற்ற கருத்துக்களை வெளியிட்ட ஜோ பைடன். இன்றைய தினம் மறைந்த ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அவர்களுடைய இறுதி கிரிகைகள் தெஹ்ரானில் நடைபெற்றன. மேலும் 10 லட்சத்திற்கும் அதிகமான ஈரானிய மக்கள் இறுதி ஊர்வலத்திலே கலந்து கொண்டிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் பல உலக நாட்டு தலைவர்களும் பிரதிநிதிகளும் இரங்கல் தெரிவிப்பதற்காகவும் மறைந்த தலைவர் இப்ராஹிம் ரைசி அவர்களுக்கு மரியாதை செலுத்துவதற்காகவும் ஈரானுக்கு விஜயம் செய்திருந்தார்கள். இந்த வகையிலே ஹமாஸினுடைய அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்களும் தெஹ்ரானுக்கு விஜயம் செய்திருந்தார். மறைந்த ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அவர்களுடைய இறுதி கிரிகைகளின் போது யாருக்குமே சொற்பொழிவொன்றை மேற்கொள்வதற்கு சந்தர்ப்பம் கொடுக்கப்படவில்லை. இருப்பினும் ஹமாஸினுடைய தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்களுக்கு இந்த சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. இதற்கமைவாக ஹமாஸின் தலைவர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் தன்னுடைய உரையை ஆரம்பிக்கும் சந்தர்ப்பத்தில் ஈரானிய மக்களும் ஈரானிய தலைமைகளும் அதிகாரிகளும் கோஷங்களை எழுப்ப ஆரம்பித்தார்கள். இஸ்ரேலுக்கு மரணம், அமெரிக்காவுக்கு மரணம், இஸ்ரேலுக்கு மரணம், அமெரிக்காவுக்கு மரணம் என தொடர்ச்சியாக கோஷங்களை எழுப்பியிருந்தார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிராகவும் அமெரிக்க ஆக்கிரமிப்புக்கு எதிராகவும் ஈரானிய தலைமைகளும் ஈரானிய மக்களும் கோஷங்களை எழுப்பியதற்கு பிறகே இஸ்மாயில் ஹனியா அவர்கள் அவருடைய உரையை ஆரம்பித்தார். இன்று நாம் ஈரானிய மக்கள் நேசிக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்களின் சார்பாக தெஹ்ரானுக்கு இரங்கல் தெரிவிக்க வந்திருக்கின்றோம். மறைந்த ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அவர்கள் பலஸ்தீனிய பிரச்சனைகளுக்கு மிகவும் முக்கியத்துவம் வழங்கியிருந்தார். பலஸ்தீனிய பிரச்சனை எங்களுடைய நாட்டின் பிரச்சனைகளின் மையத்தில் இருக்கின்றது என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். மேலும் பலஸ்தீனிய பிரச்சனைக்கு எதிர்ப்பே ஒரு மூலோபாய தேர்வு என்றும் அவர் உறுதியளித்திருந்தார். நாம் அவரை ரமலான் மாதத்தில் சந்தித்த போது பலஸ்தீனிய எதிர்ப்பே முதல் முன்னணி என்றும் வலியுறுத்தியிருந்தார். பலஸ்தீனிய மக்கள் மற்றும் பலஸ்தீனிய தேசத்தின் அபிலாஷைகள் அனைத்தும் நிறைவேற்றப்படும் வரை ஈரான் பலஸ்தீனிய மக்களுக்கும் பலஸ்தீனிய எதிர்ப்புக்கும் எல்லா விதமான ஆதரவையும் வழங்கும் என்று அவர் உறுதியளித்திருந்தார். அல் அக்ஸா வெள்ளப்போர் ஜியோனிஸ் அமைப்பை தாக்கிய மிகப்பெரிய பூகம்பம் என்றும் அவர் உறுதியளித்திருந்தார். மேலும் அல் அக்ஸா வெள்ளப்போருக்கு அவருடைய முழுமையான ஆதரவினையும் வெளிப்படுத்தியிருந்தார். அவர் எப்போதும் பலஸ்தீனிய மக்களுக்காக, பலஸ்தீனிய தேசத்திற்காக சிந்திக்கக்கூடியவராக இருந்தார். அத்தோடு பலஸ்தீனிய மக்கள் மற்றும் அதனுடைய எதிர்ப்பிற்கு ஈரானுடைய தலைமை தொடர்ச்சியான ஆதரவினை வழங்கி வரும் என நாங்கள் உறுதியளிக்கின்றோம் என்றும் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் தெரிவித்திருந்தார். நாங்கள் ஹிஸ்புல்லா இராணுவத்தினை லெபனானின் லிட்டானி நதி வரை நகர்த்துவோம். தெற்கு லெபனான் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஹிஸ்புல்லா இராணுவ வீரர்களையும் நாங்கள் மொத்தமாக வெளியேற்றுவோம். மேலும் நாங்கள் தெற்கு லெபனான் பிரதேசத்தினை எங்களுடைய முழுமையான கட்டுப்பாட்டிற்கு கீழால் கொண்டு வருவோம் என வீராப்பான கருத்துக்களை வெளியேற்ற நெட்டன்யாகுவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை பாதுகாப்பு அமைச்சரும் தற்போது வாய்மூடி மௌனம் காக்கின்றார்கள்.
இந்த இனப்படுகொலை போர்க்குற்றவாளிகள், நிலத்திருடர்கள் தெற்கு லெபனான் பிரதேசத்திலிருந்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினை விரட்டுவதற்கு முன்பு ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்பு மக்களை முழுமையாக வெளியேற்றிவிட்டார்கள். தெற்கு லெபனான் பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மேற்கொள்ள வேண்டிய சிவப்பு கோட்டினை ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் வரைந்து விட்டார்கள். குறித்த வரைபடமானது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் ஊடகமான ஹாரெட்ஸ் ஊடகத்தினால் வெளியிடப்பட்ட வரைபடமாகும். இதிலே ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலில் 30 கிலோமீட்டர் தொடக்கம் 50 கிலோமீட்டர் வரையிலான பிரதேசத்தில் ஒரு சிவப்பு நிற கோடு வரையப்பட்டுள்ளது. இந்த சிவப்பு நிற கோட்டிற்கு மேலே இருக்கக்கூடிய பிரதேசங்கள் அனைத்தும் தற்போது பேய் நகரங்களாக மாறிவிட்டது என்றும், இந்த சிவப்பு கோட்டிற்கு மேலே இருக்கக்கூடிய பிரதேசங்களில் தற்போது 3 லட்சத்திற்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்கள் முழுமையாக வெளியேறிவிட்டார்கள் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகமான ஹாரெட்ஸ் ஊடகம் தெரிவித்துள்ளது. அது மட்டுமல்லாமல் குறித்த வரைபடத்திலே இலக்கம் ஒன்றினால் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசத்தில் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய நிலத்திருடர்கள் முதலாவது அகதி முகாமையும் அமைத்துள்ளார்கள். மேல்கலிலே பிரதேசமான குறித்த பகுதியில் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிலத்திருடர்கள் இந்த அகதி முகாமை அமைத்துள்ளார்கள். இன்றைய தினம் குறித்த அகதி முகாம் திறந்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டுள்ளன. மேலும் இந்த அகதி முகாமிற்கு அல் ஜாலில் என்றும் பெயர் வைத்துள்ளார்கள். அத்தோடு இவ்வளவு காலமாக விடுதிகளில் தங்கியிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மக்கள் தற்போது குறித்த அகதி முகாம்களில் தஞ்சமடைந்திருப்பதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் இனி வரக்கூடிய நாட்களில் குறித்த அகதி முகாமுக்கு அருகாமையில் இன்னும் பல அகதி முகாம்கள் அமைக்கப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அடுத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் அவர்களுடைய தொடர்ச்சியான தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் நிலை கொண்டிருக்கக்கூடிய பிரதேசங்களை இலக்கு வைத்தும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை இலக்கு வைத்தும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர் தாங்கி வாகனங்களை இலக்கு வைத்தும் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக ஷேபா பண்ணையிலே இருக்கக்கூடிய ராணுவ தளம் ஒன்றினை இலக்கு வைத்து கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதலையும் புர்கான் ஏவுகணை தாக்குதலையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் 5 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். அதே போன்று ராஹிப் கரண்டியா பிரதேசங்களிலே குடியிருப்பு கட்டிடங்களில் நிலை கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்தும் அதிரடியான கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் கட்டிடங்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் 5 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களுடைய கருவிகளை இலக்கு வைத்தும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அத்தோடு இன்று காலை கோலான் குன்று பிரதேசங்களிலே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை இலக்கு வைத்தும் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து நேற்றைய தினம் யமன் ஹவுதி ராணுவத்தினர் அமெரிக்காவினுடைய MQ-9 drone ஒன்றினை சுட்டு வீழ்த்தியுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து இன்றைய தினம் யமன் அன்சாருல்லாவினுடைய புரட்சிக்குழுவின் தலைவர் அலி அல் ஹவுதி அவர்கள் அமெரிக்கர்களிடம் இவ்வாறான ஒரு கோரிக்கையை முன்வைத்துள்ளார். யமனின் வான் பாதுகாப்பு படையினர் அமெரிக்க ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தும் போது சந்தோஷம் அடைகின்றார்கள். அது அவர்களுக்கு ஒரு சிறந்த பொழுதுபோக்காகவும் மாறியுள்ளது. அமெரிக்காவினால் அனுப்பப்படுகின்ற ட்ரோன்களை கண்காணித்து அவற்றினை இலக்கு வைத்து துல்லியமான தாக்குதல்களை மேற்கொள்ளும் போது எங்களுடைய வான் பாதுகாப்பு படையினர் உச்ச மகிழ்ச்சியை அனுபவிக்கின்றார்கள். எனவே நாங்கள் அமெரிக்காவிடம் ஒரு கோரிக்கையை விடுக்கின்றோம். எங்களுடைய வான் பாதுகாப்பு படையினர் மகிழ்ச்சியாக இருப்பதையே நாங்கள் விரும்புகின்றோம். எனவே நீங்கள் யமனை இலக்கு வைத்து தொடர்ச்சியாக ட்ரோன்களை அனுப்பிவிடுங்கள். மேலும் ஒரே வகையான ட்ரோன்களை மாத்திரம் அனுப்ப வேண்டாம். வித்தியாசமான பல வகைகளை கொண்ட ட்ரோன்களை அனுப்புங்கள். அவற்றை சுட்டு வீழ்த்துவதன் மூலம் எங்களுடைய வான் பாதுகாப்பு படையினர் சிறந்த மகிழ்ச்சியை அடைந்து கொள்கின்றார்கள் என்றும் அலி அல் ஹவுதி அவர்கள் தெரிவித்துள்ளார். அத்தோடு இன்று அதிகாலையும் யமன் ஹவுதி ராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்திலே அனாதையாக நின்று கொண்டிருந்த அமெரிக்க போர்க்கப்பல்களை இலக்கு வைத்து அதிரடியான ட்ரோன் தாக்குதல்களையும் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இவ்வாறு தான் யமன் ஹவுதி ராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்க போர்க்கப்பல்களை இலக்கு வைத்து திடீரென தாக்குதல்களை மேற்கொள்வார்கள். அமெரிக்க போர்க்கப்பல்கள் சரியாக தொழிற்படுகின்றதா அல்லது உறங்கிவிட்டதா என்பதனை சோதித்து பார்ப்பதற்காகவே யெமன் ஹவுதி ராணுவத்தினர் இவ்வாறான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இருப்பினும் அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்கள் யெமன் ஹவுதி ராணுவத்தின் தாக்குதலினால் களைப்படைந்து விட்டன. இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை போர்க்குற்றவாளிகளான நெட்டன்யாகுவுக்கும் இனப்படுகொலை பாதுகாப்பு அமைச்சருக்கும் சர்வதேச நீதிமன்றம் சர்வதேச பிடியாணையை வழங்கியதை தொடர்ந்து சர்வதேச நீதிமன்றத்திற்கு பதிலொன்றினை வழங்கும் முகமாக அமெரிக்க தரப்பினர் பல்வேறுபட்ட முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக சர்வதேச நீதிமன்றத்திற்கு எதிராக பொருளாதார தடைகளை விதிப்பதற்காகவும் சர்வதேச நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதிகளுக்கு எதிராக பொருளாதார தடைகளை விதிப்பதற்காகவும் அமெரிக்காவினுடைய செனட் சபையிலே முன்மொழிவுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. அது மட்டுமல்லாமல் சர்வதேச நீதிமன்றத்தின் குறித்த தீர்ப்பானது முறையற்ற தீர்ப்பென்றும் இஸ்ரேல் காசாவிலே எந்தவிதமான இனப்படுகொலைகளையும் மேற்கொள்ளவில்லை எனவும் ஜோ பைடன் தெரிவித்துள்ளார். 15,000க்கும் அதிகமான பலஸ்தீனிய குழந்தைகள் இனப்படுகொலை செய்யப்பட்டதற்கு பிறகு, 10,000க்கும் அதிகமான பலஸ்தீனிய பெண்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டதற்கு பிறகு, 35,000க்கும் அதிகமான பலஸ்தீனிய பொதுமக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டதற்கு பிறகு ஜோ பைடன் இவ்வாறான கருத்துக்களை வெளியிட்டிருப்பது அவருடைய மிருகத்தனத்தினுடைய உச்சம் என்றும் இது அவருடைய மனிதநேயமற்ற தன்மையை குறிக்கின்றது என்றும் சமூக ஊடக வலைத்தளங்களில் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. காசாவிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு எந்தவிதமான இனப்படுகொலைகளையும் மேற்கொள்ளவில்லை என ஜோ பைடன் தெரிவித்திருப்பது ஒரு அருவருக்கத்தக்க விடயமாகும். இந்த வார்த்தைகளை கேட்கும் போது இவர்களுடைய உண்மையான ஜனநாயகத்தை புரிந்து கொள்ளலாம். அடுத்து ஐரோப்பிய நாடுகளான நோர்வே, அயர்லாந்து மற்றும் ஸ்பெயின் ஆகிய நாடுகள் பலஸ்தீனிய தேசத்தினை தனி நாடாக அங்கீகரித்துள்ளன. அது மட்டுமல்லாமல் வருகின்ற மே மாதம் 28ஆம் தேதி இந்த மூன்று நாடுகளும் உத்தியோகபூர்வமாக சட்டப்பூர்வமாக பலஸ்தீனிய தேசத்தினை தனி நாடாக அங்கீகரிப்பதற்கான எல்லா விதமான வேலை திட்டங்களையும் முன்னெடுக்கப் போகின்றார்கள். இவ்வாறு இந்த மூன்று நாடுகளும் பலஸ்தீனிய தேசத்தினை தனி நாடாக அங்கீகரித்ததை தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை அரசு கோபமடைந்து அவர்களுடைய நாடுகளிலே இருக்கக்கூடிய தூதர்களையும் மீள பெற்றுக் கொண்டுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் இனி வரக்கூடிய நாட்களில் இந்த மூன்று நாடுகளுடன் எல்லா விதமான உறவுகளையும் முறித்துக் கொள்ளப் போவதாகவும் கோபமடைந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை தலைவர்கள் அறிவித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து நோர்வே நாட்டினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். சர்வதேச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின்படி நெட்டன்யாகு போர்க்குற்றவாளியாக உறுதி செய்யப்பட்டுள்ளார். எனவே நெட்டன்யாகு எங்களுடைய நாட்டுக்குள்ளே நுழைவாராக இருந்தால் நாங்கள் அவரை கைது செய்து சிறையில் அடைப்போம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இப்படியான நிலைமையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை அமைச்சர் பென் கெஸ்பிட் இவ்வாறு தெரிவித்துள்ளார். மூன்று மிக முக்கியமான ஐரோப்பிய நாடுகள் பலஸ்தீனிய தேசத்தினை தனிநாடாக அங்கீகரித்து விட்டன. தற்போது இந்த நிலைமையானது வேகமாக பரவும். ஏனைய ஐரோப்பிய நாடுகளும் பலஸ்தீனிய தேசத்தினை தனிநாடாக அங்கீகரிப்பதற்கு முயற்சி செய்வார்கள். இனி வரக்கூடிய நாட்களில் ஒட்டுமொத்த ஐரோப்பாவும் பலஸ்தீனிய தேசத்தை தனிநாடாக அங்கீகரித்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு மிகப்பெரிய தோல்வியாகும். சர்வதேச ரீதியில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மிகப்பெரிய தோல்வியை சந்தித்துள்ளது. 8 மாதமாக காசாவின் யுத்த களத்தில் யஹ்யா சின்வரையும் ஹமாஸ் போராளிகளையும் அழிப்பதாக கூறி நெட்டன்யாகு இஸ்ரேலிய நாட்டையே அழித்து வருகின்றார். நெட்டன்யாகு காசாவிலே ஹமாஸினை அழிக்கவில்லை, இஸ்ரேலை தான் அழித்து வருகின்றார். காசாவினுடைய கட்டிடங்கள் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் அவற்றினை மீள கட்டியெழுப்பிவிட முடியும். ஆனால் தற்போது இஸ்ரேலின் ஒட்டுமொத்த கட்டமைப்புமே சிதைவடைந்து விட்டது. இவற்றினை ஒருபொழுதும் எங்களுக்கு மீண்டும் கட்டமைக்க முடியாது என்றும் அவர் எடியோ ஊடகத்திடம் தெரிவித்துள்ளார்.
காசாவின் யுத்த களத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் எவ்வாறு கொத்து கொத்தாக அழிக்கப்பட்டு வருகின்றார்கள் என்பது தொடர்பாகவும், இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை விளையாட்டுப் பொருட்களை போன்று பலஸ்தீனிய போராளிகள் எவ்வாறு சிதைத்து வருகின்றார்கள் என்பது தொடர்பாகவும் தொடர்ச்சியான காணொலிகளை வெளியிட்டு வருகின்றார்கள். கடந்த 5 நாட்களுக்குள் மாத்திரம் பலஸ்தீனிய போராளிகள் 40க்கும் அதிகமான தாக்குதல் காணொலிகளை வெளியிட்டுள்ளார்கள். யுத்த களத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் உண்மையான நிலைமையினை உங்களுக்கு காண்பிப்பதற்காகவும் சர்வதேசத்திற்கு காண்பிப்பதற்காகவுமே இந்த காணொலிகளை வெளியிட்டு வருகின்றார்கள். அத்தோடு இந்த காணொலிகளை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். அதே நேரம் அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் ஏனைய படையினரும் தனித்தனியாக அவர்களுடைய தாக்குதல்கள் தொடர்பான தகவல்களை வெளியிட்டு வருகின்றார்கள். மேலும் போர் தொடர்பாக ஆய்வுகளை மேற்கொள்ளக்கூடிய சில மத்திய கிழக்கு நிறுவனங்களும் சில சர்வதேச நிறுவனங்களும், குறிப்பாக ரஷ்ய நாட்டிலே இயங்கி வரக்கூடிய சில முக்கியமான நிறுவனங்களும் காசாவினுடைய யுத்த களம் தொடர்பாக பல்வேறுபட்ட தகவல்களை வெளியிட்டு வருகின்றார்கள். யுத்த களத்திலே நடைபெறக்கூடிய தாக்குதல்கள் தொடர்பான தகவல்களையும் வரைபடங்களையும் வெளியிட்டு வருகின்றார்கள். அந்த வரைபடங்களை பயன்படுத்தி தான் தாக்குதல்கள் தொடர்பான தகவல்களையும் நான் உங்களுக்கு வெளியிட்டு வருகின்றேன். இன்னும் சிலர் தாக்குதல்கள் தொடர்பான செய்திகளின் இணைப்புகளையும் பதிவிடுமாறு குறிப்பிடுகின்றார்கள். உண்மையிலேயே இதற்காகத்தான் பலஸ்தீனிய போராளிகள் காணொலி மூலமான ஆதாரங்களை வெளியிட்டு வருகின்றார்கள். இவ்வாறு நம்ப முடியாத பலருக்கும் சர்வதேசத்திற்கும் உண்மையினை எடுத்து காட்டுவதற்காகத்தான் பலஸ்தீனிய போராளிகள் அவர்களுடைய தாக்குதல்கள் தொடர்பான காணொலிகளை வெளியிட்டு வருகின்றார்கள். எனவே அந்த காணொலிகள் மூலமாகவே எல்லா விதமான ஆதாரங்களையும் உங்களுக்கு பெற்றுக் கொள்ளலாம். என்னுடைய டெலிகிராம் சேனலில் அந்த காணொலிகளை பார்வையிடலாம் அல்லது அல் ஜசீரா மற்றும் ஏனைய அரபு ஊடகங்களின் மூலமாக அவற்றினை பார்வையிடலாம். அத்தோடு காசாவின் யுத்த களத்திலே நடைபெறக்கூடிய தாக்குதல்கள் தொடர்பான தகவல்களை மிக சிரமத்துடன் தான் நான் ஒன்றிணைத்து உங்களுக்கு பதிவிட்டு வருகின்றேன். சாதாரணமாக அல் குதுஸ் படையினுடைய தாக்குதல்களையும் அல் கசாம் படையினுடைய தாக்குதல்களை மாத்திரம் நான் பதிவிடுவதில்லை. ஏனைய படை பிரிவுகளான அல் அக்ஸா படை, முஜாஹிதீன் படையினர், அபு அலி முஸ்தபா படையினர், ஒமர் அல் காசிம் படையினர் என்று இருக்கக்கூடிய அனைத்து படைகளுடைய தாக்குதல்களையும் நான் பதிவிட்டு வருகின்றேன். இதற்கு காரணம் யுத்த களத்தினுடைய உண்மையான நிலைமையினை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான். அத்தோடு காசாவின் யுத்த களத்தில் பலஸ்தீனிய போராளிகளுக்கு ஏற்படக்கூடிய இழப்புகள் தொடர்பாகவும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் மேற்கொள்ளக்கூடிய தாக்குதல்கள் தொடர்பாகவும் ஏன் எந்தவிதமான கருத்துக்களையும் காணொலிகளையும் பதிவிடுவதில்லை என்கின்ற கேள்விகளையும் சில நண்பர்கள் எழுப்பியிருந்தார்கள். உண்மையிலேயே பலஸ்தீனிய போராளிகள் மேற்கொள்ளக்கூடிய தாக்குதல்களை போல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தரப்பினர் தாக்குதல்களை மேற்கொள்வதில்லை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் தரைப்படையானது முழுமையாக விமானப்படையிலேயே தங்கியுள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு விமானப்படையின் மூலமாகத்தான் தரைப்படையையும் நகர்த்துகின்றது. ஒரு பிரதேசத்திற்குள்ளே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தரைப்படை நுழைகின்றது என்றால் அதற்கு முன்பு வான்படை மூலமாக வான்வழி தாக்குதல்களை மேற்கொள்கின்றார்கள். அவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டதற்கு பிறகுதான் கவச வாகனங்களுக்குள்ளே பதுங்கியிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் தரைவழி தாக்குதல்களை மேற்கொள்கின்றார்கள். இன்னும் தெளிவாக குறிப்பிடுவதாக இருந்தால் பலஸ்தீனிய போராளிகள் மேற்கொள்வதை போன்று நேரடியான சண்டைகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தரைப்படையினர் மேற்கொள்வதில்லை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய தரைப்படையினுடைய வேலை கவச வாகனங்களின் மூலமாக காசாவின் நகர்ப்புறங்களுக்குள்ளே ஊடுருவுவது மாத்திரம்தான். இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தரைப்படை காசாவின் நகர்ப்புறங்களுக்குள்ளே ஊடுருவியதற்கு பிறகு சில கட்டிடங்களை தெரிவு செய்து பதுங்கியிருப்பார்கள். ஆனால் பலஸ்தீனிய போராளிகள் அவ்வாறல்ல. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் இஸ்ரேலிய போர்த்தாங்கி வாகனங்களையும் சுற்றி வளைத்து கெரில்லா போர் முறையை பயன்படுத்தி அவர்களை அழிப்பதற்கான தாக்குதல்களை மேற்கொள்வார்கள். அது மட்டுமல்லாமல் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பலஸ்தீனிய போராளிகளுடன் நேரடியாக சண்டையிட்டு பலஸ்தீனிய போராளிகளை படுகொலை செய்திருக்கக்கூடிய 15 காணொலிகளையே வெளியிட்டுள்ளது. இதை தவிர இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு வான்வழி தாக்குதலின் மூலமாக gaza வில் இருக்கக்கூடிய கட்டிடங்களை அழிக்கக்கூடிய காட்சிகளை வெளியிட்டுள்ளன. மேலும் சுரங்கவழி பாதைகளை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்ளக்கூடிய காட்சிகளை வெளியிட்டுள்ளன. gaza வில் இருக்கக்கூடிய வீடுகளை தரைமட்டமாக்கக்கூடிய காட்சிகளை வெளியிட்டுள்ளன. அதே போன்று ஆரம்பத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் தெருச்சண்டைகளை மேற்கொள்வதை போன்றும் தாக்குதல்களை மேற்கொள்வதை போன்றும் சில காணொலிகளை வெளியிட்டிருந்தார்கள். ஆனால் அந்த காணொலிகளில் எந்தவிதமான பலஸ்தீனிய போராளிகளையும் அவர்கள் காண்பித்திருக்கவில்லை. எனவே யுத்த களத்திலே இதுதான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய உண்மையான நிலைமையாகும். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் ஒட்டுமொத்த பலமும் அவர்களுடைய விமானப்படையில் தான் இருக்கின்றது என்பதனையும் இந்த தகவல்களில் இருந்து உங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அத்தோடு யுத்த களத்திலே இரு தரப்பினருக்கும் சேதங்கள் ஏற்படுத்தப்படுகின்றன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் வேட்டையாடப்படுவதை போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் சில வான்வழி தாக்குதல்களிலும் ட்ரோன் தாக்குதல்களிலும் பலஸ்தீனிய போராளிகளும் கொல்லப்படுகின்றார்கள். ஆனால் இதுவரைக்கும் gaza வின் யுத்த களத்திலே எத்தனை பலஸ்தீனிய போராளிகள் மொத்தமாக வீரமரணம் அடைந்துள்ளார்கள் என்கின்ற செய்தியினை அல் கசாம் படையினரோ அல் குதுஸ் படையினரோ வெளியிடவில்லை. அதே நேரம் ஏனைய படைப்பிரிவுகள் சில சந்தர்ப்பங்களில் வீரமரணம் அடைந்த போராளிகள் தொடர்பான தகவல்களை வெளியிட்டுள்ளார்கள். அவற்றினை நான் என்னுடைய காணொலிகளில் பதிவிட்டுள்ளேன். இருப்பினும் ஒட்டுமொத்தமாக gaza வினுடைய யுத்த களத்தில் மொத்தமாக எத்தனை பலஸ்தீனிய போராளிகள் வீரமரணம் அடைந்துள்ளார்கள் என்கின்ற தகவல் இன்னும் உத்தியோகபூர்வமாக வெளியிடப்படவில்லை. இதற்கு மிக முக்கியமான காரணம் தற்போது gaza விலே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய யுத்தமானது ஒரு சமமற்ற யுத்தமாகும். மிகப்பெரிய வான்படையையும் அதிநவீன தொழில்நுட்பங்களை உள்ளடக்கிய ஆயுதங்களையும் கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு எதிராக gaza வில் இருக்கக்கூடிய மிகச்சிறிய படையினர் தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். அது மட்டுமல்லாமல் குறித்த யுத்தத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் பலஸ்தீனிய போராளிகளுக்கு எதிராக மாத்திரம் தாக்குதல்களை மேற்கொள்ளவில்லை. பலஸ்தீனிய மக்களையும் பலஸ்தீனிய பெண்களையும் பலஸ்தீனிய குழந்தைகளையும் இலக்கு வைத்தே தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றது. எனவே அதிகளவான பலஸ்தீனிய மக்களை இலக்கு வைத்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஆண்மையில்லாத கோழை ராணுவம் தாக்குதல்களை மேற்கொள்ளக்கூடிய இந்த சந்தர்ப்பத்தில் பலஸ்தீனிய போராளிகளின் வீரமரணம் தொடர்பான தகவல்களை வெளியிடுவதற்கான எந்த விதமான தேவையும் இல்லை. இருப்பினும் அன்னளவாக எத்தனை பலஸ்தீனிய போராளிகள் வீரமரணம் அடைந்திருப்பார்கள் என்கின்ற தகவலையும் எங்களுக்கு அனுமானித்துக் கொள்ளலாம். அதாவது தற்போது gaza வின் யுத்த களத்தில் 35,000க்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். இவர்களில் 15,000க்கும் அதிகமான குழந்தைகளும் 10,000க்கும் அதிகமான பெண்களுமே உள்ளடங்குகின்றார்கள். எனவே மிகுதியாக இனப்படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய 10,000 ஆண்களில் மூன்றில் ஒரு பகுதியினரை பலஸ்தீனிய போராளிகளாக எடுத்துக் கொள்ளலாம். அவ்வாறு அன்னளவாக எடுத்துக் கொள்வோமாக இருந்தால் தற்போது வரை 3300க்கும் அதிகமான பலஸ்தீனிய போராளிகள் gaza விலே வீரமரணம் அடைந்துள்ளார்கள். அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய இழப்பு மிக பெரிதாகும். 1.5 லட்சம் சிப்பாய்களை கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்திற்கு சிப்பாய் பற்றாக்குறை ஏற்படுமாக இருந்தால் gaza வின் யுத்த களத்தில் எத்தனை சிப்பாய்கள் கொல்லப்பட்டும் படுகாயமடைந்தும் இருப்பார்கள் என்பதனையும் நீங்களே நினைத்துக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாமல் கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு 20,000க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்து ஊனமுற்றவர்களாக மாறியிருப்பதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களே பல்வேறுபட்ட அறிக்கைகளையும் வெளியிட்டிருந்தன. கடந்த 10 நாட்களுக்கும் மேலாக வடக்கு gaza வின் ஜபலியா முகாமிற்குள்ளே நுழைவதற்கு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவம் தொடர்ச்சியாக முயற்சி செய்து வருகின்றது. இருப்பினும் அவர்களால் ஜபலியா முகாமினுடைய நுழைவாயில் பிரதேசத்தை கூட தாண்ட முடியவில்லை. இப்படியான நிலைமையில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இன்றைய தினம் பெய்ட் ஹனூன் பிரதேசத்தினூடாகவும் தரைவழி தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளது. பெய்ட் ஹனூன் பிரதேசத்தினூடாகவும் நுழைந்து தாக்குதல்களை மேற்கொள்வதன் மூலம் ஜபலியாவினை பலவீனப்படுத்த முடியும் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நினைத்துள்ளது.
அதே நேரம் குறித்த வரைபடத்திலே இலக்கம் ஒன்றினால் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய பிரதேசங்களிலும் தொடர்ச்சியான தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இருப்பினும் பலஸ்தீனிய போராளிகள் குறித்த பிரதேசத்திலே தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக அல் டர்னாஸ் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சுல்தான் ஸ்டுடியோவுக்கு அருகாமையில் அதிரடியாக களமிறங்கிய அல் குதுஸ் படையினர் குறித்த பிரதேசத்திலே மோட்டார் குண்டு தாக்குதல்களை தொடர்ச்சியாக மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து குறித்த பிரதேசத்திலே அல் குதுஸ் படையினர் அபாபில் வெடிகுண்டை களமிறக்கி ஒரு பொறி ஒன்றை வைத்துள்ளார்கள். பிறகு இந்த பொறியை நோக்கி ஒரு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைக்குழு ஒன்றை நகர்த்தியுள்ளார்கள். மேலும் குறித்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைக்குழு குறித்த பொறியை வந்தடைந்ததும் அந்த பொறி வெடிக்கச் செய்யப்பட்டு அவர்கள் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்த அல் டர்னாசின் அல் அல்பானி வீதி கர்காமையிலே களமிறங்கிய முஜாஹிதீன் படையினர் RPG-85 கவசதிர் ஏவுகணையிலே களமிறக்கி 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை கொத்தாக அளித்துள்ளார்கள். அத்தோடு இன்று காலை ஜபலியா பிரதேசத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் 5க்கும் அதிகமான ட்ரோன்களை அனுப்பியுள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் அல் அக்ஸா படையினர் 2 ட்ரோன்களையும் அல் குதுஸ் படையினர் ஒரு ட்ரோனையும் அல்கசாம் படையினர் 2 ட்ரோன்களையும் முழுமையாக சுட்டு வீழ்த்தியுள்ளார்கள். அடுத்து இன்று அதிகாலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவத்தினுடைய குறித்த படையினர் பெய்ட் ஹனூன் பிரதேசத்தினூடாக தாக்குதல்களை ஆரம்பித்துள்ளார்கள். இதற்கமைவாக ஆரம்பத்தில் பெய்ட் ஹனூன் பிரதேசத்திலிருந்து ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனமும் அதனோடு 10 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் வருகை தந்துள்ளார்கள். அதே நேரம் பலஸ்தீனிய போராளிகள் இவர்கள் வருகை தரக்கூடிய குறித்த பாதையிலே ராதியா வெடிகுண்டையும் தண்டர் வெடிகுண்டையும் ஷபாஸ் வெடிகுண்டையும் ஒரு மிகப்பெரிய பொறியாக வைத்துள்ளார்கள். மேலும் இந்த பொறியிலே சிக்கிய இவர்கள் கொத்து கொத்தாக வெடித்து சிதறியுள்ளார்கள். மெர்காவா போர்த்தாங்கி வாகனமும் முழுமையாக வெடித்து சிதறியுள்ளது. இந்த தாக்குதலில் மாத்திரம் 10க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடைய ஆன்மாக்கள் வேட்டையாடப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு இந்த தாக்குதலை தொடர்ந்து ஆன்மாக்களை இழந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் உடல்களை அள்ளிச் செல்வதற்காக 2 இஸ்ரேலிய படைப்பிரிவுகள் களமிறங்கியுள்ளன. இந்த சந்தர்ப்பத்தில் உன்னிப்பாக நோட்டமிட்ட அல்கசாம் படையினர் அவர்களை ஒரு கட்டிடத்தை நோக்கி நகர்த்தியுள்ளார்கள். மேலும் அவர்கள் குறித்த கட்டிடத்திலே பதுங்கியிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் அந்த கட்டிடத்தினை பொறி வைத்து தாக்கியுள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் யாசின் ஏவுகணைகளை பயன்படுத்தியும் தண்டர் வெடிகுண்டை பயன்படுத்தியும் அவர்களை கொத்து கொத்தாக அளித்துள்ளார்கள். இந்த தாக்குதலிலே 15க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் இவை தொடர்பாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களும் செய்திகளை வெளியிட்டிருந்தன. பெய்ட் ஹனூன் பிரதேசத்திலே நடைபெற்ற மிகப்பெரிய தாக்குதலினால் 13க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்திருப்பதாகவும் 5 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. ஆனால் உண்மையில் குறித்த பிரதேசத்திலே மேற்கொள்ளப்பட்ட தாக்குதலின் விளைவாக 30க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து அல்கசாம் படையினர் குறித்த பிரதேசத்திலே ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக 3 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் வேட்டையாடியுள்ளார்கள். அடுத்து பெய்ட் ஹனூன் பிரதேசத்திலே அதிரடியாக களமிறங்கிய அல் அக்ஸா படையினர் 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை கொத்தாக அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் இயந்திர துப்பாக்கிச்சூடு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் அல் அக்ஸா படையினரும் ஒன்றிணைந்து வடக்கு காசாவிற்கும் மத்திய காசாவிற்கும் இடைப்பட்ட பிரதேசமான நட்சரின் பிரதேசத்தினை இலக்கு வைத்து தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் ரஜியம் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த பிரதேசத்திலே நிலை கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் இஸ்ரேலிய போர்த்தாங்கி வாகனங்களையும் இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய கட்டளை தளங்களையும் கூடாரங்களையும் இலக்கு வைத்தும் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் ஒன்றிணைந்து மேற்கொண்ட ஸ்னைப்பர் தாக்குதலில் 3 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள். அடுத்து ரஃபாவின் மத்திய பிரதேசத்தினூடாக நுழைய முடியாத இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் ரஃபா எல்லையினூடாக நகர்ந்து வருகின்றது.
இதற்கமைவாக அல் சலாம் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பிரேசில் சுற்று வட்டாரத்தில் தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படைகள் நிலை கொண்டுள்ளார்கள். அத்தோடு இன்று காலை குறித்த பிரதேசத்தில் அதிரடியாக களமிறங்கிய அல் அக்ஸா படையினர் 3 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை கொத்தாக அளித்துள்ளார்கள். ஆசிப் வெடிகுண்டையும் நசல் வெடிகுண்டையும் பயன்படுத்தி இந்த 3 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் வெடிக்கச் செய்துள்ளார்கள். அது மட்டுமல்லாமல் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் கொத்து கொத்தாக வேட்டையாடியுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்தினூடாக 2 புல்டோசர் வண்டிகள் வருகை தந்துள்ளன. இந்த சந்தர்ப்பத்தில் அல்கசாம் படையினர் களமிறங்கி அந்த 2 புல்டோசர் வண்டிகளை அளித்துள்ளார்கள். இதற்கு பிறகு வருகை தந்த மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை ஷவாஸ் வெடிகுண்டின் மூலமாக அளித்துள்ளார்கள். அடுத்து அல் டனூர் சுற்றுப்புறத்திலே களமிறங்கிய அல் குதுஸ் படையினர் ஒரு ட்ரூப்ஸ் கேரியர் வண்டியை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அத்தோடு இன்று மாலை பிரேசில் சுற்றுப்புறத்தில் களமிறங்கிய அல்கசாம் படையினர் 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். அதேபோன்று இன்று மாலை அல் குதுஸ் படையினரும் குறித்த பிரதேசத்தில் 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை பொறி வைத்து தாக்கியுள்ளார்கள். ஷவாஸ் வெடிகுண்டையும் தண்டர் வெடிகுண்டையும் பயன்படுத்திய இந்த 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் வெடிக்கச் செய்துள்ளார்கள். எனவே ஒட்டுமொத்தமாக நேற்று மாலை 6 மணியிலிருந்து இன்று மாலை 6 மணி வரையில் 14 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் 3 புல்டோசர் வண்டிகளும் ஒரு ட்ரூப்ஸ் கேரியர் வண்டியும் 5 ட்ரோன்களும் முழுமையாக அளிக்கப்பட்டுள்ளன. அதேபோன்று 50க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். மேலும் 30க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயம் அடைந்து ஊனமுற்றவர்களாக வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.